ஊடக உலகம் முதல் மாதிரியில் பெரிய அளவில் வளர்ந்துட்டு, முதலெல்லாம் ஒரு நேர்காணலை செய்யணும் என்று சொன்னால் அவரை நோக்கி கேமராவையும் பெட்டிகளையும் தூக்கி கொண்டு போய் அங்கே இருக்க வேணும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. உலகத்தில் அவர் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் இணைய வழியில் எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இலங்கையில் இது விதிவிலக்கு. ஆஸ்திரேலியாவில் இருக்கிற தமிழ் பொடியன் என சமூக வலைதளங்களை அறியப்படுற விமலேஸ்வரா அண்ணன் அவர்களை நேர்காணல் செய்ய நான் மூன்று நாளாக முயற்சி செய்தேன். அவரும் பொறுமையாக சலிப்பு தட்டாமல் எங்களுக்கு ஒத்துழைச்சார். முதல்ல அவருக்கு மனமார்ந்த நன்றிகள். விமலேஸ்வர அண்ணன் அவர்கள் நீண்ட காலமாக ஊடக பரப்பிலும் எழுத்துலகிலும் அறியப்படுபவர். தாயக பிரச்சனைகளை அப்படியே அசலும் நகலுமாக எழுதி கொண்டிருப்பவர். எந்த தயவுதாட்சண்யமின்றி அடித்து வெளுத்து வாங்குபவர். அப்படித்தான் இந்த மருத்துவர் அருச்சுனா வெளிக்கொண்ட பிரச்சனையும் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்கள் எழுதியும் விவாதிச்சும் கொண்டிருக்கிறார். எனவே மருத்துவர் அருச்சுனா தொடர்பிலும் அவர் வெளிக்கொண்ட பிரச்சனைகள் பற்றியும் வெளியில இருந்து இவர் எப்படி பார்க்கிறார், எப்படி இந்த விஷயத்தை கையாளலாம் என்று சிந்திக்கிறார் என்ற விஷயங்கள் எல்லாத்தையும் நான் அவருடைய நேர்காணலில் தெரிஞ்சு கொண்டேன். எங்களுடைய சேனலில் இந்த மாதிரி ஆழமான பல விஷயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்களுடைய ஆதரவு போதாது. எனவே இந்த நேர்காணல் போகிறதுக்கு முதல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பிரச்சனை பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன?
என்னோட நிலைப்பாடு என்பதை விட என்னை போன்ற பல லட்சக்கணக்கான சாதாரண பொதுமக்களின் நிலைப்பாட்டோடு தான் நானும் உறுதியாக நிற்கிறேன். அங்க குற்றம் நடந்திருக்கிறதுக்கு என்பதுக்கு அப்பால இன்னமும் குற்றம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் ஒரு கசப்பான உண்மை தம்பி. நடந்த குற்றங்களை மூடி மறைப்பதில் காட்டுற புத்திசாலித்தனத்தை அதை திருத்துறதுலையோ அல்லது மீண்டும் அந்த பிழைகள் நடந்து விடாமல் கவனமாக பார்த்து கொள்வதிலோ அவர்கள் கூடிய கவனம் செலுத்தலாம் என்றுதான் என்னுடைய நிலைப்பாடு. அதை விட தொடர்ந்து இன்னும் சில குற்றங்களும் தவறுகளும் நடைபெறுகின்றன என்பதற்கு உதாரணமாக அண்மையில் இரவு நேரம் விசக்கடியால் பாதிக்கப்பட்ட நோயாளர் ஒருவர் திரும்பவும் சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு போய் அங்கே ஒருத்தரும் இல்லையென்று திரும்பி யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு போன சம்பவம் ஒரு நல்ல உதாரணம். எனவே சாவகச்சேரியில் ஒரு பிரச்சனையும் இல்லை என்று நாங்கள் முழு பூசணிக்காய சோற்றில் மறைக்கிறதை விட்டு போட்டு நடந்த பிழைகளுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்கள் பொறுப்பு கூறி அந்த மக்களின் நியாயமான கோரிக்கைகளை துரித கதியில் நேர்த்தி செய்ய முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நிலைப்பாடாக இருக்குது.
இந்த பிரச்சனையை மருத்துவர் அருச்சுனா வெளிக்கொணர்ந்த முறைமை சரியானதா?
கரைபடிந்த நிர்வாக சீர்கேட்டில சரியாக இயங்க முடியாமல் இருந்த சாவகச்சேரி வைத்தியசாலையின் பிரச்சனைகளில எந்த வழியில கொண்டு வந்திருந்தால் அது சரியாக இருந்திருக்கும் என்று ஒரு கருத்து கணிப்பு நாங்கள் எடுத்தோம்டா நிச்சயம் அதுல பெரும்பான்மையான ஆதரவு வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு தான் இருக்கும் என்பதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஆயிரக்கணக்கில் தன்னெழுச்சியாக கூடிய சாவகச்சேரி மக்கள் அதற்கு நாங்கள் கண்கண்ட சாட்சி. வெளிக்கொண்டு வந்த முறை சரியென்றே என்னுடன் பேசிய பல பேர் சொன்னார்கள். பல மருத்துவ நண்பர்களோடு நான் பேசியிருந்தேன். இங்கே இருக்கின்ற பல மருத்துவர்களோடும் நான் பேசியிருந்தேன். அவர்கள் சொன்னார்கள், ஒரு கொரப்டட்டான ஒரு சிஸ்டத்தை உடைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் இப்படித்தான் கொண்டு வர வேண்டும் அவர்கள் சொன்னார்கள். அதை விட இந்த பிரச்சனையை நாங்கள் மெது மெதுவாக வெளியே கொண்டு வந்திருந்தால் அர்ச்சுனா இந்த பிரச்சனையை ஆரம்பித்த ஒரு ரெண்டே மூன்றே நாளிலே அவர் காணா போயிருப்பார். கடந்த காலங்களில் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில இருந்து காணாமலாக்கப்பட்டு தெற்குக்கு துரத்தி அடிக்கப்பட்ட பல வைத்தியர்கள் இதற்கு நல்ல உதாரணம். அதனால்தான் அர்ச்சுனா இந்த முறை இந்த பிரச்சனையை ஒரு பிளாஸ்ட் பண்ணது அல்லது திடீரென்று இந்த பிரச்சனையை சமூகத்துக்குள்ள கொண்டு வந்தது சரி என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இந்த பிரச்சனையை மருத்துவர் அருச்சுனா கையாண்ட விதத்தில் வெற்றி பெற்றிருக்கிறாரா?
மருத்துவர் அருச்சுனா இந்த பிரச்சனையை பற்றி மக்கள் மத்தியில ஒரு சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தியதுல மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறார் என்பதுடைய என்னுடைய அவதானிப்பு. விழிப்புணர்வை ஏற்படுத்திய அர்ச்சுனாவை சம்பந்தப்பட்ட தரப்பு குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு சில வைத்தியர்களும் அவர்களின் குற்றங்களுக்கு துணை போன மேலதிகாரிகளும் திட்டமிட்டு இந்த பிரச்சனையை வேறு வளமாக திருப்பி அதை தங்களுக்கு சாதகமாக்கி அர்ச்சுனாவை கூண்டில் ஏற்றிருக்கிறார்கள். உண்மையில நீதிமன்றத்தில வழக்கு தொடுக்கப்பட வேண்டியவர்கள் தங்களை நல்லவர்களாக காட்டி தங்களை இந்த சமூகத்துக்கு அடையாளம் காட்டிய அர்ச்சுனாவை குற்றவாளி கூண்டிலே ஏற்றியிருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் அர்ச்சுனா இப்போது இந்த பிரச்சனையை புத்திசாலித்தனமாக கையாள்வதில் ஒரு சில இடங்களில் தோற்று போய் நிராயுத பாணியாக நிற்கிறார் என்பதுதான் கசப்பான உண்மையா இருக்கு.
உங்களோட பார்வையில் மருத்துவர் அருச்சுனா கதாநாயகனா வில்லனா? யாருக்கெல்லாம் கதாநாயகன், யாருக்கெல்லாம் வில்லன்?
சாதாரண மக்களை பொறுத்தவரையில அவர் ஒரு கதாநாயகன் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. முக்கியமாக மிக நீண்ட காலமாக அரச அரச வைத்தியசாலைகளில் உள்ள ஒரு சில மருத்துவர்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர் நிச்சயமாக ஒரு ஹீரோவாக தான் தெரிவார். ஊழலும் குற்றமும் செய்த ஒரு சில வைத்தியர்களுக்கு அல்லது மேலதிகாரிகளுக்கு அவர் வில்லனா தான் தெரிவார். இன்னும் ஒரு சில சமூக வலைதள பதிவா செய்கிறவர்களுக்கு அவர் ஒரு கோமடியனா கூட தெரியலாம். ஆனா என்ன பொறுத்தவரையில அர்ச்சுனா ஒரு நல்ல கலகக்காரன் தான் நான் பார்க்கிறேன். அதை விட ஆங்கிலத்தில் சொல்ல போனா விசில் ப்ளோவர்னு சொல்லுவேன். விக்கிலீக்ஸ் போல என்ன பொறுத்தவரையில அர்ச்சுனா லீக்ஸும் பல உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
மருத்துவர் அருச்சுனா இதுவரை சாதித்தவைகள் என்று கேட்டால் எதை சொல்லுவீங்க?
வடக்கு கிழக்கில் அல்ல, புலம்பெயர் தேசங்களில் வாழும் பெரும்பான்மையான தமிழ் மக்களின் மனதை அர்ச்சுனா வென்றிருக்கிறார் என்பது மறுக்கப்பட முடியாத அல்லது மறைக்கப்பட முடியாத உண்மை.
மிக நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு தமிழ் பொடியனுடன் இப்படியான ஒரு நம்பிக்கையை அன்பையும் சம்பாதித்திருப்பது ஒரு என்னை பொறுத்தவரை ஒரு சாதனை தான். வடக்கு கிழக்கு வைத்தியசாலைகளில் அண்மையில் நடந்த அல்லது நடக்கின்ற ஒரு சில நல்ல மாற்றங்களுக்கான அடிப்படை காரணம் அர்ச்சுனாவின் கலகம் என்பதும் என்னை பொறுத்தவரையில் ஒரு சாதனை தான். அர்ச்சுனா ஒரு வில்லனாக ஒரு சில வைத்தியர்களையும் அவர்களுக்கு துணை நின்ற மேலதிகாரிகளையும் கொஞ்ச நாட்களாக கதற விட்டிருக்கிறார் என்பதுதான் என்னுடைய பார்வை. இந்த கதறல் இனிமேல் குற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கு பயத்தையும் கிளியையும் உருவாக்கி இருக்கும் என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
இது போன்ற திணைக்கள ரீதியான பிரச்சனைகளை கையாளுறதுக்கு தலைவரையும் இயக்கத்தையும் மாவீரர்களையும் இழுக்கத்தானே வேணும்.
அர்ச்சுனாவின் முதலாவது பேஸ்புக் பதிவில இருந்து அவரை மிக உன்னிப்பாக நான் அவதானித்து வருகிறேன். அவரின் பேச்சுக்களை நான் வரிக்கு வரி ஊடறுத்து பார்க்கிறேன். அவருடைய நகர்வுகளையும் அவதானிக்கிறேன். தலைவரையும் மாவீரர்களையும் துணை கிழுத்ததாக எனக்கு புலப்படவில்லை. ஆனால் ஒரு சில சம்பவங்களை தனக்கு நிகழும் சம்பவங்களோடு ஒப்பிட்டு பேசுவதை நான் அவதானித்திருக்கிறேன். அவை நிச்சயமாக கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.
இந்த பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரைக்கும் புண்ணாக்கு கொண்டு வந்ததை பற்றி உங்களுடைய கருத்து என்னென்ன?
ஆஹ் உண்மையா நான் அப்படி சொன்னதை நான் பார்க்கல. ஏன்னா அவர் நிறைய வீடியோ விட்டு கொண்டிருக்கிறார், நம்ம நான் அதை நான் பார்க்கல. ஆனால் அப்படி சொல்லியிருந்தால் ஆஹ் உண்மையில் அது மிக பிழையான கூற்று, ஆஹ் அது கண்டிக்கத்தக்கது. அவர் அதை திருத்தணும்.
தன்னை ஆதரிக்காத அரசியல்வாதிகள், சக மருத்துவர்கள் எல்லாரையும் மருத்துவர் அருச்சுனா கடுமையாக விமர்சிக்கிறாரே, இது அவரை தனிமைப்படுத்தி விட்டுறாதா?
அர்ச்சுனா கூட எந்த அரசியல்வாதிகளும் துணையாக நிற்பதாக என்னுடைய கண்களுக்கு புலப்படவில்லை. இதுவரைக்கும் எந்த அரசியல்வாதிகளுக்கும் வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்து எதனையும் தெரிவிக்கவில்லை. அவர் எல்லா அரசியல்வாதிகளை பற்றியும் தான் விமர்சிக்கிறார். போலியாக தமிழ் தேசியம் பேசி மக்களை ஏமாற்றுகிறவர்களை இன்னும் கொஞ்சம் காட்டமாக விமர்சிக்கிறார். நாங்கள் விமர்சிக்காத ஒன்றையா அர்ச்சுனா விமர்சிக்கிறார்? இல்லைத்தானே. சக மருத்துவர்கள் எல்லோரையும் அவர் விமர்சிக்கவில்லை. குற்றம் செய்ததாக சொன்ன ஒரு சில மருத்துவர்களையும் அவர்களுக்கு துணையாக நிற்கும் ஒரு சில மேலதிகாரிகளையும் தான் விமர்சிக்கிறார். அவர் இதை அடிக்கடி தன்னுடைய வீடியோ பதிவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார், நான் எல்லாரையும் குற்றம் சொல்லலை. அதுல என்ன பிழை இருக்கிறது? குற்றம் செய்கிறார்கள் மட்டும்தான் அவர் விமர்சிக்கிறார். மக்களின் பிரச்சனைகளுக்காக துணை நீக்கும் நிற்போம் என்று நாங்கள் வாய்களிய கூறுகிற ஒரு சில சட்டத்தரணிகள் இன்று சாவச்சேரியில உண்மையில அந்த சாவகச்சேரி மக்களுக்கு பக்கம் அணிக்கிறார்கள் இல்லை தானே? மக்களின் எழுச்சியை பார்த்தாவது அந்த மக்களின் பக்கம் அவர்கள் நின்றிருக்க வேண்டும். அர்ச்சுனாவுக்கு பல சட்டத்தரணிகள் சட்ட ரீதியாக துணை நிற்க முடிவு செய்துள்ளதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஏற்கனவே ஒரு சட்டத்தரணி அர்ச்சுனாவுக்காக வாதாட முன் வந்திருக்கிறார். அவர் தன்னோடு இன்னும் சில மூத்த தமிழ் வழக்கறிஞர்கள் தொடர்பு கொண்டதாக குறிப்பிட்டிருக்கிறார். தமிழ் தேசியம் பேசிவிட்டு சாவகச்சேரி மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காமல் குற்றம் சாட்டப்பட்ட தரப்போடு கைகோத்து நிற்கும் ஒரு சில தட்ட சட்டத்தரணிகளைத்தான் அர்ச்சுனா விமர்சிக்கிறார், நாங்களும் விமர்சிக்கிறோம். இதுல பிழை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆனால் அதிகமாக கடற்தொழில் அமைச்சர் பக்கம் சாயிர மாதிரியும் இருக்கு.
என்னை பொறுத்தவரை டக்ளஸ் தேவானந்தா தான் ஆரம்பத்தில இருந்து இந்த பிரச்சனைகளை கொஞ்சம் அதிகமாக ஈடுபடுற மாதிரி எனக்கு தெரியுது. நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த பிரச்சனைக்கு பிறகு எந்த அரசியல்வாதிகளும் சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு வந்ததா எந்த தகவலும் இல்லை. ஆனால் டக்ளஸ் தேவானந்தா வந்து பார்த்துருக்கிறேன். ஸோ அந்த வகையில அர்ச்சுனா பொறுத்தளவில் டக்ளஸ் தேவானந்தா பக்கம் ஒரு பக்கம் ஒரு சொஃப்ட் கோர்னர் இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். என்னென்னு சொன்னால் அவர் பலரை அந்த இடத்துல கூப்பிட்டு இருந்தார் வந்து பார்க்க சொல்லி சாவகச்சேரி ஆஸ்பத்திரியை. இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் எத்தனையோ நாளாச்சு, எத்தனை அரசு அரசியல்வாதிகள் அந்த சாவகச்சேரி ஆஸ்பத்திரி போய் பார்த்துருக்கேன் அல்லது அங்கே உள்ள மக்களை சந்திச்சு பேசிச்சிருக்கேன். ஏன் அதை செய்யலை? ஆனால் டக்ளஸ் தேவானந்தா அதை செய்கிறார். அப்போ அந்த வகையில அர்ச்சுனா டக்ளஸ் தேவானந்தா அந்த பக்கம் கொஞ்சம் சாஞ்சிருக்கிறது. ஆஹ் என்னை பொறுத்தவரையில அது அர்ச்சுனாவின் ஒரு நகர்வாக தான் நான் பார்க்கிறேன்.
சில வேளை நாங்கள் இது மாதிரியான பிரச்சனைகளை அதிகம் உணர்ச்சி படுறோம்.
<laughs> உண்மையில அது தமிழர்கள் இயல்பு தானே தம்பி. அதுல என்ன பிழை இருக்குது? நாங்கள் கொஞ்சம் கூட உணர்ச்சி வசப்படுறார்கள் தானே. உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் எதையும் நாங்கள் அளவுகோல் வச்சிருக்கிறோம் இல்லை தானே? சில பிரச்சனைகளை நாங்கள் வெளியில கொண்டு வரைக்கல கொஞ்சம் உணர்ச்சியோடு தான் கொண்டு வர வேணும். அப்பதான் அது வெளியில போகும், மக்களிடையே ரீச் ஆகும். சில பிரச்சனைகளுக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்கிறது என்றாலும் கொஞ்சம் உணர்ச்சியோடு தான் நாங்கள் பேச வேணும். அதுல தப்பு எதுவும் இல்லை. ஆனால் ஒன்றை நான் தெளிவாக கூற வேணும், ஓவரா உணர்ச்சி வசப்பட்டு நாங்கள் எடுத்த காரியத்தை கவுட்டு கொட்டுறது தவறு. ஸோ அந்த அளவில் நாங்கள் எவ்வளவு உணர்ச்சி வசப்படணும்னு எங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு நாங்கள் உணர்ச்சி படுற உணர்ச்சி வசப்படுறதுல பிழை இல்லை.
யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் மருத்துவர் சத்தியமூர்த்தி மீது அதிகமான விமர்சனங்கள் வைக்கப்படுறதுக்கு காரணம் என்ன?
உண்மையாக நான் பணிப்பாளர் சத்தியமூர்த்தியை பற்றி இப்போ இல்லை, நான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களாக நான் ஒரு சில விமர்சனங்களை முன் வச்சு வாரேன். ஸோ அப்போ வச்சு கொண்டு வரைக்குள்ள கனபேர் என்னோட முரண்பட்டவை ஏன் அப்படி கதைக்கிறீங்கன்னு சொல்லி நான் இந்த இடத்துல ஒரு ஒன்றை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் அவர் ஒரு நல்ல மருத்துவர் என்பதில் எனக்கு நூறு சதவீதம் இல்லை, இருநூறு சதவீதம் உடன்பாடு இருக்குது. ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை அவர் எங்கட மண்ணில் நின்று எங்கட மக்களுக்காக சேவை செய்த மனித நேயம் மிக்க ஒரு மருத்துவர். மருத்துவராக அவரை நான் மிக மிக மதிக்கிறேன். அதுல ஒரு துளி கூட எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் ஒரு சிறந்த நிர்வாகியா என்று கேட்டால் நான் இல்லை என்றான் அடித்துக் கொள்வேன். அதற்கான ஆதாரங்களை நான் இலகுவாக தர முடியும், அல்லது நீங்கள் இணையத்தில் தேடலாம். அண்மையில அவர் ஊடகங்களை குறை சொல்லி ஒரு எழுதிய ஒரு பதிவு ஒன்றின் கீழே இருபத்தி நாலு மணித்தியாலத்துல ஆயிரக்கணக்கானவர்கள் இவற்றை நிர்வாக சீர்கேடுகளை பற்றி தாறுமாறாக எழுதி கிழித்து தொங்க விட்டார்கள். ஒருவர் கூட ஆதரவாக அந்த பதிவு கீழே எழுத இல்லை. அந்த பதிவை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மருத்துவர் சத்தியமூர்த்தி ஐயாவை பற்றி ஒருதரும் தனிப்பட்ட விமர்சனங்கள் எதுவும் வைக்கவில்லை. அவர்கள் வச்ச குற்றச்சாட்டுகள் எல்லாமே அவருடைய நிர்வாக சீர்கேடுகள் பற்றியதாகத்தான் இருந்தது. இதை பார்த்து பதட்டமான சத்தியமூர்த்தி ஐயா அந்த பதிவை அழிச்சிட்டார். இன்றைக்கும் இவர் மீதான நிர்வாக சீர்கேடுகள் சம்பந்தமான முறைப்பாடுகள் சமூக வலைத்தளங்களில் அதிகமாக உலாவது நீங்கள் போய் பார்க்கலாம். இதுக்கான காரணம் என்பதை என்ன என்பதை நான் விளங்கப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கிறேன். மீண்டும் மிக ஆணத்தீரமாக நான் ஒரு விஷயத்தை நான் சொல்லுவேன். அவர் ஒரு நல்ல மருத்துவர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரு மிக மோசமான ஒரு நிர்வாகியாகத்தான் நான் பார்க்கிறேன். ஒரே நேரத்தில் இரண்டு பதவிகளை வைப்பது மிக பிழை. கான்ஃபிளிக்ட் இன்ட்ரெஸ்ட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில். அவர் இரண்டு பதவிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த இரண்டு பதவிகளில் ஏதாவது ஒன்றை அவர் மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்தே ஆக வேண்டும். உதாரணத்துக்கு எதிராளி கூண்டில ஏறி நின்று சாட்சின்னு சொல்லி போட்டு நீதிபதியின் கதிரையில போயிருந்து தீர்ப்பு எழுதுறது போலத்தான் அவர் வகிக்கிற ரெண்டு பதவிகளும் இருக்குது. தனிப்பட்ட முறையில அவர் நல்லவரா கெட்டவரா என்ற நேரடியான கேள்விக்கு நான் அவர் நல்லவர் என்று நான் மிக தெளிவாக பதில் சொல்வேன். ஆனால் சட்டத்தின் முன்னால அவர் நிறுத்தப்பட்டால் பல கடுமையான கேள்விகளுக்கு உட்படுத்தப்படுவார் என்பதும் இன்னொரு கசப்பான உண்மை.
தனிப்பட்ட தொலைபேசி உரையாடல்களை பொதுவெளியில பொதுமக்கள் முன்னுக்கு கொண்டு வர்றது ஒரு நாகரிகமான செயலாக சொல்லலாமா?
தம்பி, உங்களுக்கு விக்கிலீக்ஸ் பற்றி தெரியும். விக்கிலீக்ஸ் சரியா தவறா? விக்கிலீக்ஸ் சரி என்றா அருச்சுனா செய்கிறதும் சரிதான். அது பிழை என்றால் அருச்சுனா செய்கிறதும் பிழை.
தனிப்பட்ட உரையாடல்கள் என்பது தவறான விளக்கம். சாவகச்சேரியில் நிகழ்ந்த குற்றங்கள் தொடர்பாக சம்பந்தப்பட்ட தரப்பு பேசிய உரையாடல்கள், தகவல் பரிமாற்றங்களைத்தான் அர்ச்சுனா பொதுவெளியில் வைத்தார். எல்லாவற்றையும் அவர் வெளிப்படுத்த இல்லை. அவரே சொல்லியிருக்கிறார், என்னிட்ட நிறைய ரெக்கார்டிங்ஸ் இருக்கு, நிறைய டாக்குமெண்ட்ஸ் இருக்குது, ஆனால் மக்கள் முன் நான் ஒரு சிலவற்றை வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள், குற்றம் நடந்திருக்கா இல்லையா என்றதை உறுதிப்படுத்துங்கள்னு சொல்லித்தான் அவர் ஒரு சில ஆடியோக்களையும் ஒரு சில வீடியோக்களையும் ஒரு சில ஆவணங்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். வெளிப்படுத்தின வெளிப்படுத்தின இந்த ஆதாரங்கிற பொறுத்தவரையில குற்றம் நிகழ்ந்தமைக்கான அடிப்படையான காரணங்களை அது காட்டுது. ஆனால் இலங்கை என்ற சட்டத்திட்டத்தின்படி அருச்சுனா செய்தது தவறாக எல்லாருக்கும் தெரியலாம். ஆனால் ஒரு சாதாரண பொதுமகனாக அல்லது சாதாரண மக்களாக அவர்களின் பக்கம் நின்று பார்க்கிற போது அது உண்மையில தவறாக தெரியாது. இதுதான் உண்மை.
வடக்கில் மருத்துவ மாஃபியான்ற பிரச்சனையும் பெரிய அளவில் பேசப்படுது. இதை பற்றி ஏதாவது சம்பவங்கள் உங்களுக்கு தெரியுமா?
வடக்கில் இல்லை, இலங்கை பூராவும் இந்த மருத்துவ மாவியாக்கள் இருக்கணும். அதுல உங்களுக்கு மாற்று கருத்து இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். அரசியல்வாதிகள் தொடக்கம் சாதாரண கடநிலை சுகாதார ஊழியர்கள் வரை இந்த மருத்துவ மாபியாக்களின் வலையமைப்பு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை இந்த மாபியாக்கள் எங்கட மண்ணில கால் ஊண்டாதவாறு மக்களும் இயக்கமும் பார்த்து கொண்டது. மருத்துவர்களும் சுகாதாரத்துறை ஊழியர்களும் அதற்கு மிக உறுதுணையாக நின்று எங்கள் மண்ணை காத்தார்கள். இப்போது அந்த விஷயம் தலைகீழாக மாறிவிட்டது என்பதுதான் கசப்பான உண்மை. பல சம்பவங்கள் இருக்குது. அர்ஜுனாவின் பாணியில சொல்றாண்டால் புதையல் இருக்குது, தோண்டுங்க வரும். குறிப்பாக சொல்வதென்றால் மருத்துவ பரிசோதனைகள் என்ற பேர்ல, அதாவது டெஸ்டிங் என்ற பேர்ல பல மில்லியன் ரூபாக்கள் வருஷா வருஷம் ஏழை எளிய மக்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்படுகிறது. இதற்கு உடந்தையாக பல அரச மருத்துவமனைகளும் அங்கே வேலை செய்யும் ஒரு சில ஒரு சில நான் வடிவா தெளிவா சொல்றேன், ஒரு சில மருத்துவர்கள், ஒரு சில உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரைவேட் கிளினிக்கில் இருந்து கொமிஷன் கிடைக்கிறது என்பது சாதாரண பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு. அதை நாங்கள் விசாரிக்கணும். சிம்பிளா சொல்றேன் என்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு சில மருத்துவர்களின் சொத்து மதிப்பு ஒரு ஊழல் செய்கிற அரசியல்வாதியை விட பல மடங்கு உயர்வாக காணப்படுகிறது. வருமானத்துக்கும் அதிகமான சொத்து எப்படி வந்தது என்று கிண்டினால் மருத்துவ மாபியா என்ற விடயம் மிக தெளிவாக விளங்கும்.
இப்படியாக எங்களோட சமூகத்தில் சில மருத்துவர்கள் மனிதாபிமானமற்றவர்களாக மாறுறதுக்கு காரணம் என்னவா இருக்கும்?
இதற்கான பதில நான் சொல்றதை விட மருத்துவர்களை உருவாக்கிய அல்லது உருவாக்கி கொண்டிருக்கின்ற யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவ பீடாதிபதிகள் ஒருவர் மிக தெளிவாக ஒரு தொலைக்காட்சியில அண்மையில குறிப்பிட்டார். கனகாலமில்ல கிட்டடியெல்லாம் குறிப்பிட்டார். பட்டம் பெற்று வெளியேறும் அனைத்து மருத்துவர்களையும் நாங்கள் நல்ல மனிதநேயம் மிக்க மருத்துவர்களாக உருவாக்கி இருக்கிறோமா என்று சொல்ல முடியாது என்று அவர் தெளிவாக சொல்றார். காரணத்தையும் அவர் தான் சொன்னார். அவர்கள் கல்வி கற்கும் இந்த சமூகத்தில் உள்ள மருத்துவர்கள், அவர்கள் பார்க்கிற அந்த மருத்துவர்கள் எத்தனை பேர் மனிதநேயம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள் என்றும் அவர் ஒரு கேள்வி வந்துட்டார். இந்த இடத்துல நான் கேட்கிறேன், உண்மையில உங்களோட மனச்சாட்சியத்தோடு சொல்லுங்க, வடக்கு கிழக்கில் பெரும்பாலான மருத்துவ மாணவர்கள் கல்வி கற்கும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை, அதாவது ஜாஃப்னா டீச்சிங் ஹாஸ்பிட்டல், உண்மையில நல்ல பழக்க வழக்கங்களையும் சிறந்த நிர்வாகத்தையும் மனித நேயத்தையும் கற்றுக்கொள்ளக்கூடிய இடமா இருக்குதா அல்லது அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்களா என்ற கேள்வி நான் கேட்கையில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல மருத்துவ பீடாதிபதி ஒருவர் கேட்டிருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல போனா அருச்சுனா வெளியிட்ட ஒரு வீடியோல நீங்கள் பார்க்கலாம். ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிற அதிகாரி, அவர் மாணவர்களுக்கு படிப்பிக்கிற ஒரு வைத்திய அதிகாரி, ஒரு தனக்கு மேலே இருக்கிற ஒரு அதிகாரியை பார்த்து, அர்ச்சுனான்றது அவற்ற பொசிஷன்ல இருந்து ஒரு கூட ஒரு பொசிஷன்ல இருக்கிற ஒரு அதிகாரியை பார்த்து அர்ச்சுனா பார்த்து கேட்கிறேன், நீ யார்ட்ட எனக்கு மேல ஃபார்மல் இன்கொயரியை கால் பண்றது பரதேசி நாயன். அப்ப தனக்கு மேலே இருக்கிற ஒரு மேலதிகாரி ஒரு பிரச்சனைக்காக ஒரு ஃபார்மல் இன்குவாரியை கோல் பண்றேன்னு சொல்லிக்குள்ள அதை பொறுக்க முடியாமல் தன்னுடைய மேலதிகாரியை பார்த்து கேட்கிற அளவுக்கு, நீ யாட்டா எனக்கு மேல ஃபார்மல் இன்குவாரியை கோல் பண்றேன்னு கேட்கிற அளவுக்கு தான் இந்த மருத்துவ மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர் ஒரு சில ஆசிரியருடைய மனநிலை இருக்கிறது. அல்லது இன்னும் கொஞ்சம் காட்டமாக நான் இந்த விஷயத்தை சொல்ல போனால், பிணத்தை வைத்து காசு பறிக்கும் ஒரு சில ஒரு சில மரண விசாரணை அதிகாரிகளிடம் பயிற்சி பெறும் மருத்துவ மாணவர்கள் எப்படி மனிதநேயம் மிக்கவர்களாக மாறுவார்கள்? எப்படி நாங்கள் அதை எதிர்பார்க்கலாம்? கண்ணுக்கு முன்ன பல வைத்தியர்கள் வருமானத்துக்கு மிஞ்சிய சொத்துகளோடு ஆடம்பரமாக வாழும்போது புதிதாக வரும் மருத்துவர்களும் அவர்களின் பாதையில் போகத்தான் விரும்புவார்கள். அது இயல்பு. இப்ப எனக்கு முன்னால் இருக்கிற டாக்டர் பெரிய வீடு பெரிய கார் வசதியோட வாழைக்குள்ள புதுசா வார ஒரு படியனும் அதை பார்த்து தான் போவான். அது இயல்பு தான், மனித இயல்பு. இருந்தாலும் மனிதநேயமிக்க பல மருத்துவர்கள் இப்பொழுதும் எங்கள் மண்ணில உயிரோடு தான் இருக்கிறார்கள். அவர்களை ரோல் மாடலாக நினைத்து பல நல்ல மருத்துவர்கள் ஒவ்வொரு வருடமும் உருவாகி கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுதான் எங்களுடைய மண்ணுக்குரிய மாண்பு, பெருமை அல்லது தனி குணம் என்று சொல்லலாம்.
உங்களோட பார்வையில் மருத்துவர் அருச்சுனா உடனடியாக திருத்திக் கொள்ள வேண்டிய விஷயம் இதை சொல்லுவீங்க?
நிறைய இருக்குது, நான் நிறைய சொல்லலாம். ஆனால் முக்கியமாக நான் ஒன்றை குறிப்பிட்டு சொல்வதனால், சொல் அல்ல செயல் என்பதுக்கு அவர் முக்கியம் கொடுக்கணும். அவற்றை பாணியில சொல்வதென்றால், அங்கே இருக்குது புதையல், இங்கே இருக்குது புதையல் என்று தம்பட்டம் அடிக்கிறதை விட்டுட்டு சத்தம் போடாமல் தோண்டினால் நல்லம். விளங்கி நடக்கிறதும் நடக்காததும் அவற்றை கையிலான் இருக்கு. மற்றது தன்னை சுற்றி நல்ல மருத்துவர்கள் நாலு பேரை தென்னும் சேர்த்து கொள்வது அல்லது சேர்த்து வைத்துக் கொள்வது நல்ல, அல்லது நாலு நல்ல மனிதர்களை சேர்த்து சேர்த்து தன்னுடைய கருத்தை அல்லது தான் சொல்ல போற விடயத்தை அல்லது தான் செய்கின்ற விடயத்தை மிக தெளிவாக செய்ய வேண்டியது அவசியம். இக்கட்டான தருணங்கள்ல இப்படியான நாலு நல்ல பேற்ற ஆலோசனைகளை பெற்று அதன்படி நடப்பது அவருக்கு நல்லது. அது எங்களுடைய சமூகத்துக்கும் நல்லது.
கடைசியாக ஒரு கேள்வி, மருத்துவர் அர்ச்சுனாவை எவ்வளவு ஆழமாக நேசிக்கிறீங்க?
நல்ல கேள்வி. என்ன பொறுத்தவரை ஒரு சமூகத்தில் நிகழ்கிற அல்ல நிகழ்ந்து கொண்டிருக்கிற குற்றங்களை மிக துணிவோட அல்லது உண்மையோட அல்லது நேர்மையோட வெளியே கொண்டு வருகின்ற ஒருவரை நான் எங்கே இருந்தாலும் நேசிப்பேன். நான் புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறேன். ஆனால் ஊர்ல நடக்கிற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர எல்லாரையும், அது ஊடகவியலாளர் இருக்கட்டும் அல்லது அர்ஜுனா போன்ற மருத்துவர்களாக இருக்கட்டும் அல்லது நிர்வாகத்துறையில வேலை செய்கிறவர்களாக இருக்கட்டும் அல்லது ஒரு பள்ளிக்கூடத்தில் நடக்கிற பிரச்சனை வெளிக்கொண்டு வர ஒரு ஆசிரியராக இருக்கட்டும், நான் எல்லாரையும் மிக நெருக்கமாக ஆழமாக நேசிக்கிறேன். அந்த வகையில நான் அர்ச்சுனாவை நேசிப்பதற்கான காரணம் அல்லது அர்ச்சுனாவை எனக்கு பிடிச்சிருக்கிறதுக்கான காரணம், எல்லோரும் பேச துணியாத ஒரு விடயத்தை அவர் பேசியிருக்கிறார். இன்றை வரைக்கும் இப்படியான ஒரு பிரச்சனை, ஒரு மருத்துவ துறை சம்பந்தமான பிரச்சனை அல்லது நாங்கள் எத்தனையோ காலம் காய்ச்சி கொண்டிருக்கிற ஆஸ்பத்திரியில பிரச்சனை, அந்த ஆஸ்பத்திரியில பிரச்சனை, இந்த ஆஸ்பத்திரியில பிரச்சனை, பிரைவேட் கிளினிக்ல பிரச்சனை, அங்கே நடக்குது இங்கே நடக்குது, அந்த பிரச்சனை பேசி கொண்டிருக்கிறோம். ஆனால் காத்திரமாக துணிவாக அந்த சிஸ்டத்துக்குள்ளே இருந்தே பேசுறதுன்றது சரியான கஷ்டம். முக்கியமாக தன்னுடைய தொழில், தன்னுடைய எதிர்காலம் இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாது அவர் கண்ணுக்கு முன்னால் நடந்த அந்த பிரச்சனைகளை வெளியில கொண்டு வந்தது என்பது மிகவும் மிகவும் பாராட்டத்தக்க விடயம். அதை நாங்கள் வரவேற்கணும். அந்த வகையில தான் நான் அவரை தனிப்பட்ட முறையில நான் போற்றுதலுக்கோ அல்லது தனிப்பட்ட விதமாக அவரை நாங்கள் பாப்பாவில் ஏற்றி விடுறதுக்கோ அல்லது தனிப்பட்ட துதி பாடல்களுக்கோ நான் மிக மிக எதிரானவன். ஆனால் அர்ச்சுனா செய்ய நினைத்த விடயம் அல்லது அர்ச்சுனா வெளிக்கொண்டு வந்த விடயம் என்பது என்னை பொறுத்தளவில் என்னுடைய ஒரு சக குரலாகத்தான் நான் பார்க்கிறேன். நானும் இது போல பல விடயங்களை நான் எழுதியிருக்கிறேன், பேசியிருக்கிறேன். ஆனால் நாங்கள் பேசுவதற்கும் அந்த மருத்துவமனையிலோ அல்ல அந்த சிஸ்டத்துக்குள் இருந்து ஒருவர் பேசுவதற்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கிறது. அந்த குரல் மிக இலகுவாக மக்களை சென்றடையும். அதைவிட அந்த குரலுக்கு ஒரு ஆழம் இருக்கிறது, அந்த குரலுக்கு ஒரு பலம் இருக்கிறது. அந்த வகையில் அவ்வாறான பலமான குரல் கொண்ட அல்லது ஒரு தெளிவான குரல் கொண்ட அர்ச்சுனாவை நான் உண்மையில் நேசிக்கிறேன். திருப்பவும் தெளிவாக சொல்கிறேன், தனிப்பட்ட துதிபாடல்கள் செய்வதில் எனக்கு எந்தவித உடன்பாடும் இல்லை.
இந்த நீண்ட ஒரு உரையாடலை பொறுமையாக எங்களுக்கு தந்த விமலேஸ்வரா அண்ணன், அதாவது தமிழ்படியன் அவர்களுக்கு திரு பொதுசனத்தின் மனமார்ந்த நன்றிகள். இது மாதிரி பல விஷயங்களை நாங்கள் ஆழமாக கதைக்க போகிறோம். எனவே எங்களுடைய சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு உங்களோட ஆதரவை தாங்கும். நன்றி.